வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம சப்பாத்தி, பரோட்டா, புலாவ் இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நான்வெஜ் டேஸ்ட்லேயே அருமையான வெஜிடேரியன் மிளகு கிரேவி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். இதை சாப்பிட்டிங்கன்னா சிக்கன் மட்டன்லாம் கேட்கவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாழைக்காய் எடுத்துகிட்டு மேலே உள்ள தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட இந்த வாழைக்காய்க்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அது கூடவே புளிப்பில்லாத தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கலந்து விட்டுட்டு இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. நல்லா ஊறி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி பண்ணுறதுக்கு நான் மெஷரிங் கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி உப்பு எண்ணெய் எல்லாம் நல்லா மாவில் படுற மாதிரி நல்லா கையில் இருந்தால் நல்லா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு பிசைறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி கொதிக்க கொதிக்க இல்லாமல் கை பொறுக்கிற சூடை விட கொஞ்சம் சூடான தண்ணி போட்டு மாவை பிசைஞ்சிட்டினா நமக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ தண்ணி ஒரே சேர்த்துடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு நல்லா சாஃப்டான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம தண்ணி பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு கோதுமை மாவு அதிகமாக பிடிக்கும், ஒன்று ஒன்று குறைவாக பிடிக்கும். ஆனால் நம்ம எவ்வளோன்னு குறிப்பிட்டு அளவு சொல்ல முடியாது. இந்த மாதிரி கலந்து பார்த்து கலந்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த அளவுக்கு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து உள்ளங்கையை அடிப்பாகத்தை வச்சு நல்லா அந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசையணும். நம்ம சப்பாத்தி மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைகிறோமோ அப்போ தான் நமக்கு சப்பாத்தியுமே சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இது மேலே வறண்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தடவி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா மூடி விட்டுருங்க. நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறி இருந்துச்சுன்னா மாவு நல்லா சாஃப்டாகி வரும். இப்போ பார்த்தா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்து ஒரு அரை மணி நேரம் ஆகுது. இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்காக ஒரு கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்ச உடனே தனித்தனியாக ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கோங்க. போட்டு விட்டுட்டு உடனே கலந்து விடாதீங்க. கொஞ்சம் நேரம் அது ஃப்ரை ஆன பிறகு நல்லா ரெண்டு சைடும் பெரட்டி போட்டு நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகி வர்ற வரைக்கும் வேக விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காய் நல்லா வெந்துட்டு கோல்டன் கலரில் வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம இதை வெளியில் எடுத்து வச்சுட்டு மீதம் உள்ளதையுமே அதே எண்ணெயிலேயே சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா வாழைக்காயுமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. மீதம் எண்ணெய் இருக்குது பாருங்கள், அந்த எண்ணெயில் நம்ம கிரேவி பண்ணிக்கலாம். அதில் ரெண்டு துண்டு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, நாலு கிராம்பு சேர்த்துட்டு அந்த மசாலாவை நல்லா பொரிய விட்டுருங்க. மசாலா நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி அதிகமாக வேணும்னு நீங்கள் மூணு வெங்காயமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகி வரணும். இப்போ இதில் அது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த தக்காளி இருக்கிறதே தெரியக்கூடாது, நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு தக்காளி வதங்கி வந்த பிறகு இதில் ரெண்டு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் காரம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேர்க்க மிளகுத்தூளோட காரம் மட்டும்தான், நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு அது கூடவே நம்ம ஏற்கனவே வாழைக்காவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். இந்த கிரேவிக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்ட பிறகு இதில் நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு நானூறு எம்எல் அளவுக்கு தண்ணி இருக்கும், அந்த அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் கிரேவி கன்சிஸ்டன்சி பொறுத்து உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகணும், கொதிக்க விட்டுருங்க. இப்போ இந்த மசாலாவெல்லாம் சேர்த்து பார்த்தா நல்லா பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா கொதி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்த பிறகு நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காய் இதில் சேர்த்துக்கோங்க. வாழைக்காய் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டிங்கன்னா இந்த வாழைக்காயில் மசாலாவெல்லாம் ஏறி வந்து வாழைக்காய் ஏற்கனவே வெந்து தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு கிரேவியுமே திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்துச்சுன்னா நம்ம எல்லாத்துலேயுமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். கடைசியாக இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்குன மல்லி இலையை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணுறங்க. நமக்கு நல்லா அருமையான வாழைக்காய் மிளகு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நான்வெஜ் சுவையிலே ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம கிரேவி ரெடி பண்ணுற கேப்புக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த கோதுமை மாவும் நல்லா ஊறிடுச்சு. மாவு பாருங்கள் இன்னும் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை மறுபடியும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு லைட்டாக அப்படியே பிசைஞ்சு விடுங்க. நமக்கு சப்பாத்தி பார்த்திங்கன்னா மாவு பிசைகிறதுல தான் இருக்குது நமக்கு சப்பாத்தி சாஃப்டாக கிடைக்கிறது. இப்போ மாவு ஒரு நிமிஷத்துக்கு பிசைஞ்சிட்டு நீங்கள் சப்பாத்தி எந்த சைஸ்க்கு செய்ய போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த அளவுக்கு செய்ய போகிறேன். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா மாவையுமே டிவைட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சப்பாத்தி உருட்டுறதுக்கு சப்பாத்தி மானை பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற இண்டாலியம் சப்பாத்தி மானை தான் நான் எடுத்திருக்கேன். இந்த சப்பாத்தி மானை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டைம் வாங்கி வச்சிட்டிங்கன்னா போதும், ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணலாம், நமக்கு வீணாகவே ஆகாது. இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது, புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் ஒரு உருண்டையை எடுத்துகிட்டு நம்ம அந்த சப்பாத்தி மேலே மேலே கொஞ்சமாக கோதுமை மாவு டஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சப்பாத்தி உருட்டும் போது எடுத்தோடனே பெருசாக உருட்டாமல் ஒரு சின்ன சைஸு ரவுண்டாக உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இதில் ஒரு ட்ராப்ஸ் மட்டும் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் போட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்படியே நமக்கு இதை மூணாக மடித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி முக்கோணமாக மடிச்சுட்டு இப்போ நம்ம சப்பாத்தி உருட்டுறதுக்கு மறுபடியும் கொஞ்சமாக மாவு தொட்டுக்கிட்டு நம்ம சப்பாத்தி உருட்டும் போது பார்த்தா இந்த கார்னர்ஸ் தான் ஃபஸ்ட்டு நம்ம உருட்டணும். நடுவில் உருட்டவே கூடாது. சுற்றி சுற்றி இந்த கார்னரை உருட்டிகிட்டே வந்திங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி நல்லா ரவுண்டாக கிடைக்கும். இது ஆரம்பத்தில் வராது. நீங்கள் ரெண்டு மூணு டைம் நல்லா பழக்கமாக உருட்டி உருட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்துடும். அப்படி உங்களுக்கு வரலைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் முக்கோணமாக கூட நீங்கள் சுட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நான் உருட்ட உருட்ட சப்பாத்தி பாருங்கள் ரவுண்ட் ஷேப்புக்கு மாறி வந்துருச்சு. நீங்கள் சப்பாத்தி உருட்டும் போது ரொம்ப மெல்லுசாகவும் உருட்டக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப மொத்தமாகவும் உருட்டக்கூடாது. மொத்தமாக உருட்டிட்டிங்கன்னா சப்பாத்தி ஹார்டாக இருக்கும். மெலிசாக உருட்டிட்டிங்கனாக்கா அப்பளம் மாதிரி முறுமுறுன்னு ஆகிடும். இப்போ நான் சப்பாத்தி பற்றி நல்லா ரவுண்டாக உருட்டி எடுத்துட்டேன். இந்த மொத்தத்துக்கு உருட்டிக்கோங்க. இப்போ நான் அடுப்பில் சப்பாத்திகள் காய வச்சு வச்சுருக்கேன். அதில் போட்டுட்டு நம்ம போட்டுட்டு சப்பாத்தி அப்படியே விட்டுடக்கூடாது. ஒரு சைடு ஃபுல்லாக வேகிறதுக்கு இது மாதிரி திருப்பி திருப்பி போட்டு தான் வேக வைக்கிறோம். அதே மாதிரி அடுப்பு தீ பார்த்திங்கன்னா ஹைக்கும் மீடியமுக்கும் நடுவில் வச்சு சுட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா மேலே செவந்துடும், உள்ளே எல்லாம் வேகாது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தானாகவே பாருங்கள் நல்லா பூரி மாதிரி புஸ்ஸுன்னு வந்துருச்சு பாருங்கள். நம்ம மடிச்சுட்டு எண்ணெய் தடவி சுட்டுருக்கிறதால நல்லா உப்பியும் வரும். அதே சமயத்தில் லேயர் லேயராகவும் நமக்கு நல்லா பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலரில் வெந்து வந்த பிறகு தான் நம்ம எண்ணெய் போடணும். நீங்கள் அப்படியே சுக்கா ரொட்டி மாதிரி சுட்டு எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக மேலே எண்ணெய் தடவிட்டு ரெண்டு பக்கமும் பிரட்டி போட்டு எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா அருமையான சாஃப்டான லேயர் சப்பாத்தியும் அது கூடவே கறி சுவையில் அருமையான வாழைக்காய் மிளகு கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.